நம்ம தமிழ் சினிமாவில் அழிக்க முடியாத ஜாம்பவான்கள் அப்படின்னு நம்ம லிஸ்ட் எடுத்தோம்னா அதில் முக்கியமாக எம்ஜிஆர், வாலி இவங்க எல்லாருமே இருப்பாங்கங்க. அந்த எம்ஜிஆர் மற்றும் வாலி இவங்க ரெண்டு பேருக்கும் நடந்த ஒரு சுவாரஸ்யமான விஷயத்தை தான் பார்க்க போகிறோம். வாலி எழுதின முக்கியமான பாட்டு எல்லாமே எம்ஜிஆருக்கு பளிச்சிருக்கு. ஆனால் ஒரு சில பாட்டு, அதுவும் ஒரே ஒரு பாட்டு எம்ஜிஆருக்கு பளிச்சதில்லை. வாங்க, அது என்ன பாட்டு? ஆனால் அந்த பாட்டை கேட்டப்ப அவனை அதுக்கு வாலி சொன்ன பதிலும் கேட்டு எம்ஜிஆர் கண் கலங்கி போனாருங்க. அது என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. எம்ஜிஆர் சுடப்பட்ட போது பார்த்திங்கன்னா வாலி ஒரு பாட்டு எழுதினார். நினைத்தேன் வந்தாய் நூறு வயது. அதை எழுதினோடனே எம்ஜிஆர் பிழைச்சும் வந்துட்டாருங்க. அதே மாதிரி இவர் எழுதின ஒரு பாட்டு பலிக்காமல் போயிருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கண்ணதாசனுக்கு பிறகு எம்ஜிஆருக்கு பாடல் எழுத தொடங்கிய கவிஞர் வாலி அவருக்காக அனைத்து பாடல்களுக்கும் பலித்த நிலையில் ஒரு பாடல் மட்டும் பலிக்காமல் போனது. அதற்கு வாலி சொன்ன வார்த்தை கேட்டு எம்ஜிஆர் அவரை கட்டி பிடித்து அழுதுள்ளார். தமிழ் சினிமாவிலும் அரசியலும் தனக்கென தனி இடத்தை பிடித்து இன்றும் வாழ்ந்து கொண்டிருப்பவர் எம்ஜிஆர். சினிமாவில் ஆட்சி செய்த அவர் ஒரு கட்டத்தை தனி கட்சி தொடங்கி அரசியலிலும் தொடர்ந்து மூன்று முறை முதல்வராக வெற்றி பெற்று ஆட்சி அமைத்தார். எம்ஜிஆர் மக்கள் மத்தியில் பிரபலமாக அவரது படத்தில் இடம்பெற்ற பாடல்களும் ஒரு முக்கிய காரணமாக அமைந்தது. தொடக்கத்தில் எம்ஜிஆர் பாடல்களுக்கு கண்ணதாசன் பாடல்கள் எழுதிய நிலையில் ஒரு கட்டத்தில் இருவருக்கும் இடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டது. இதனால் இருவரும் பிரிந்த நிலையில் அப்போது வாலி எம்ஜிஆருக்கான பாடல்களை எழுத தொடங்கியுள்ளார். வாலி எழுதிய பல பாடல்கள் இன்றைக்கும் எம்ஜிஆர் தொடர்பான நிகழ்ச்சிகளில் நடைபெறும் போது ஒளிபரப்பாகி வருகிறது. வாலி எம்ஜிஆருக்காக பல ஹிட் பாடல்களை கொடுத்திருந்த நிலையில் வாலி எழுதிய இறைவா உன் மாளிகையில் என்று எழுதிய போது பிழைத்து வந்துவிட்டார். நினைத்தேன் வந்து நூறு வயது என்று எழுதிய போதும் பிழைத்து வந்துவிட்டார். என் ஆட்சி என்றால் அது எழுதியதை வைத்து அவர் ஆட்சியில் அமர்ந்தார். மூன்றெழுத்தில் என் மூச்சிருக்கும், அது முடிந்த பின்னானும் பேச்சு இருக்கும் என்று எழுதிய போது அந்த தொடர்பு இப்போதும் நிலைத்திருக்கிறது. இப்படி வாலி எழுதிய பல பாடல்கள் எம்ஜிஆருக்காக பலித்திருந்தாலும் ஒரு பாடல் மட்டும் பலிக்கவே இல்லை. அதுதான் எனக்கு ஒரு மகன் பிறப்பான் என்ற பாடல். மூன்று முறை திருமணம் செய்திருந்தாலும் எம்ஜிஆருக்கு குழந்தை இல்லாத நிலையில் இப்படி ஒரு பாடலை எழுதிய வாலியிடம் எம்ஜிஆர் இது குறித்து கேட்டுள்ளார். அப்போது அவர், என்னண்ணே இப்படி சொல்கிறீங்க, உங்களுக்கு வாரிசு இருந்திருந்தால் நாலு இருந்திருக்கும், எவ்வளோதானே, இன்றைக்கு நாட்டு மக்கள் எல்லாருமே உங்கள் வாரிசு தானே என்று கூறியுள்ளார். இதை கேட்ட எம்ஜிஆர் இன்பத்தில் வாலியை கட்டி அணைத்துள்ளார். அதேபோல் குழந்தை இல்லாத எம்ஜிஆருக்கு பிடித்த படம் என்றால் அது பெற்றால்தான் பிள்ளையா என்ற படம்தான் என்ற தகவலும் உள்ளது. மேலும் இது போல் சுவாரஸ்யமான வீடியோ பார்க்க சினி ஜங்ஷன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாருக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். அண்ட் ஒரு லைக்கும் பண்ணிவிடுங்க. Thank you.